Salem Asthampatti, Asthampatti to Yercaud main road, Gorimedu corporation லிமிட்டில் என்ஜிஓ காலனியில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தான் நம்ம சேனலில் டுடே ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுவும் நம்மளுடைய சேனல் நேயர்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஃப்ரண்டேஜ் வந்து முப்பத்தஞ்சு அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை இது. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோட லொக்கேஷன் இதுதான். சேலம் கோரிமேடு கார்ப்பரேஷன் லிமிட்டில் என்ஜிஓ காலனியில் அமைஞ்சிருக்கு. ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இவ்வளோ பெரிய பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் தான் நம்மளுடைய வீட்டு மனை வந்திருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடி, முப்பத்தஞ்சுக்கு ஐம்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடி வடக்கு திசை பார்த்த மாதிரி வீட்டு மனை இது. நார்த் ஃபேஸிங்லேயே வந்திருக்கு. குறிப்பாக டிடிசிபி அங்கீகாரத்தோட வந்திருக்கு. இந்த இடத்துல அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. முப்பது அடி தார் road, drainage, E B line, street light எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட மூணு அப்பார்ட்மெண்ட் இந்த இருக்கக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு.